நல்லா சுட சுட சோறு போட்டு கார முட்டை ஆம்லெட் ரெடி பண்ணி அதை அந்த சோத்தோடு போட்டு அந்த மசாலாவோட சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். இந்த சூப்பரான கார முட்டை ஆம்லெட் எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் மூணு முட்டை, ரெண்டு பெரிய வெங்காயத்தை குட்டி குட்டியாக நறுக்கி இது கூடவே ரெண்டு குண்டு பச்சை மிளகாய் போட்டு சாப்பரில் போட்டு நல்லா சாப் பண்ணி எடுத்துக்கோங்க. அதாவது குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி முழுமையாக எல்லாத்தையுமே நல்லா கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா முழுமையாக இந்த பக்குவத்துக்கு நல்லா சூப்பராக வந்து கட் ஆயிடுச்சு. இந்த மாதிரி வெங்காயத்தை நம்ம முட்டைக்கு நறுக்கணும் அப்படின்னா நல்லா சாப்பிடும் போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ ஒரு பவுல் எடுத்துகிட்டு நாம் எடுத்து வச்சுருக்க மூணு முட்டையை போட்டுட்டு இது கூடவே ஒரு டீஸ்பூன் உப்பு, ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா போட்டு பீட்டரை வச்சு நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாம். முழுமையாக எல்லாத்தையுமே நல்லா வந்து முட்டை மசாலா எல்லாம் ஒன்றா சேர்கிற அளவுக்கு பீட் பண்ணதுக்கப்புறம் நம்ம நறுக்கி வச்சுருக்க குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கக்கூடிய வெங்காயம், பச்சை மிளகா இது எல்லாத்தையுமே பாதி அளவு சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க. நல்லா மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண நல்லா முழுமையாக பொங்கி வரும். இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுப்பில் கடாயை வச்சு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றி முழுமையாக ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறம் கொஞ்சமாக ஃப்ளேவருக்கு கருவேப்பிலை போட்டுக்கலாம். இது கூடவே அஞ்சு பல் பூண்டு நான் சீச்சு போட்டிருக்கேன். நீங்கள் வந்து மிக்சியில் போட்டு அரைச்சி கூட போட்டுக்கலாம். இப்போ பூண்டு போட்டதுக்கப்புறம் நம்ம பாதி எடுத்து வச்சுருக்க வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாத்தையுமே அதில் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லா வெங்காயத்தையுமே போட்டதுக்கப்புறம் இந்த ஸ்டேஜில் நல்லா ஒரு தடவை போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் உப்பு, ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா எல்லாத்தையுமே போட்டுட்டு நல்லா வந்து மசாலா எல்லாம் ஒன்று சேர அந்த பச்சை வாசனை போக நல்லா வதங்கிக்கணும். இப்போ நல்லா மசாலா எல்லாம் வதங்கி நல்லா சூப்பராக இந்த கலரில் வந்ததுக்கப்புறம் இப்போ மசாலா எல்லாத்தையுமே ரவுண்ட் ஷேப்புக்கு நல்லா வந்து இந்த மாதிரி பக்குவத்துக்கு ரெடி பண்ணி வச்சுட்டு அடுத்ததாக பச்சை மிளகா வெங்காயம் போட்டு பீட் பண்ணி வச்சுருக்க இந்த முட்டையை வந்து இதுக்கு மேலே போட்டுக்கலாம். இந்த மாதிரி முழுமையாக எல்லாத்தையுமே ஊற்றுனதுக்கப்புறம் அடுப்பை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். அந்த மசாலாவோட சேர்த்து அந்த முட்டை ஆம்லேட் வேகும் போது நல்லா ஃப்ளேவராக இருக்கும், மணமும் சூப்பராக இருக்கும். ஒரு பக்கம் நல்லா வெந்துருச்சு. இப்போ திருப்புறதுக்கு கரண்டியை வச்சு இப்போ நாலு பக்கத்தில் இந்த மாதிரி கோடு போட்டுட்டேன். இப்போ முட்டையை நாலாக கட் பண்ணதுக்கப்புறம் இப்போ முழுமையாக ஒரு பக்கம் நல்லா சூப்பராக வெந்துருச்சு. இப்போ பாருங்கள், திருப்பி பார்க்கலாம். திருப்பினதுக்கப்புறம் சூப்பராக இருக்குது, பார்க்கவே கலர்ஃபுல்லாக இருக்குது, நல்லா மணமாகவும் இருக்குங்க. இந்த மாதிரி ஒரு தடவை முட்டை ஆம்லேட் செய்யும் போது நார்மலாக செய்யாமல் ஆம்லேட் இந்த மாதிரி மசாலா சேர்த்து செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் வைஸ் செம்மையாக இருக்கும். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க கார முட்டை ஆம்லேட் ரெடி ஆயிடுச்சு. சுட சுட சோறு போட்டு இதுக்கு மேலே அந்த கார முட்டை ஆம்லேட்டை வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். ஆனாலும் எங்கள் வீட்டில் இன்றைக்கி வந்து மீன் வறுவலும் இது கூடவே சோயா சிக்ஸ்டி ஃபைவும் அது எதுவுமே வேணான்ட்டு இந்த கார முட்டை ஆம்லேட்டை மட்டும் வச்சு சாப்பிட்டேங்க. டேஸ்ட்டு வைஸ் செம்மையாக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்க்கணும். ஆம்லேட் நார்மலாக சாப்பிடாம இந்த மாதிரி கார முட்டை போட்டு செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். எந்த ஒரு சைடிஷும் வேணாம், இதுவே சைடிஷாகவும் மெயின் டிஷ்ஷாகவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா, பாபா.